கிருமாம்பாக்கம் அருகே பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்ற மருத்துவக் கல்லூரி மாணவர் கைது செய்யப்பட்டார்.
புதுவையில் கஞ்சாவை கட்டுப்படுத்த ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு மற்றும் தடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருமாம்பாக்கம் தனியார் மருத்துவக் கல்லூரி அருகே மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக கிருமாம்பாக்கம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து தெற்கு பகுதி காவல்துறை கண்காணிப்பாளர் வீரவல்லவன் மேற்பார்வையில் பாகூர் காவல்துறை ஆய்வாளர் சஜித், கிருமாம்பாக்கம் உதவி ஆய்வாளர் விஜயகுமார் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அப்போது மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அவர் வைத்திருந்த பையை சோதனையிட்டனர். அப்போது அதில் கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து அவரிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்த 22 வயதான சஞ்சித் குமார் என்பதும், இவர் கிருமாம்பாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் பிசியோதெரபிஸ்ட் 3ஆம் ஆண்டு படித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் இவர் பீகாரில் இருந்து மொத்தமாக கஞ்சாவை வாங்கி வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.